அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலனும் குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலனும் உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகளை தரப்போகுது, என்ன மாதிரி பிரச்சனையை கொடுக்கும், எல்லாத்தையும் இந்த பதிவுல பார்த்துடலாங்க. கூடவே சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்போ அதையும் பார்த்துடலாம். அதனால உங்களுக்கு என்ன மாற்றம் அதையும் பார்த்துடலாம். பனிரெண்டு ராசிகள்ல ரொம்ப கெட்ட நேரத்துல இருந்து ரொம்ப நல்ல நேரத்துக்கு எந்த ராசி மாறப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்க ராசி தான் கும்பராசி. ஏன்னா குரு பகவானோடைய பெயர்ச்சியை விட, ராகு கேதுவோடைய பெயர்ச்சியை விட சனியோடைய பெயர்ச்சி மிகவும் முக்கியம் வாய்ந்தது. அவர் வந்து கர்மகாரகன். அவர் ஏழரை சனியில அஷ்டமத்து சனியில கடுமையான கெடுபலனை செய்வாரு. சோ அந்த ஏழரை சனியில விரய சனியும் ஜென்ம சனியும் முடிந்திருக்கக்கூடிய காலகட்டம் முடிந்து அதுக்கப்புறம் சனி பகவான் வக்ரம் ஆயிட்டாரு. அந்த வக்ரமும் முடியக்கூடிய காலகட்டம். சோ பனிரெண்டு ராசிகள்ல பேக் டைம்ல இருந்து வெளியே வரக்கூடிய முதன்மை ராசி உங்க ராசி. பல மாற்றங்களை வரக்கூடிய காலகட்டத்துல சந்திக்க போறீங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவான் வக்ரமாவது அதிசாமரம் ஆவறது உங்களுக்கு நன்மையான்னு கேட்டா நன்மைதான். நிறைய மாற்றங்களை ட்விஸ்ட் பண்ணக்கூடிய கிரகம். ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு தசாபுக்தி இருக்கு, அதை தொடர்ந்து தான் இந்த கோச்சார பலன் எல்லாம், இந்த குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாம். ஆனா இந்த ஏழரை சனி, இந்த சனியோடைய பயிற்சி மட்டும் ஜாதகத்தையும் தசாபுக்தியுமே நிப்பாட்டிட்டு வேலை செய்யும். இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, ஜாதகம் வேலை செஞ்சுன்னு இருக்கும் போது, தசாபுக்தி வேலை செஞ்சுன்னு இருக்கும் போது, கோச்சார அமைப்புல சனி பகவான் நல்லா இருக்கும் போது, இவர் அந்த கோச்சார நிலைமைகள்ல மாறும் போது உங்களுடைய வாழ்க்கையோடைய மாற்றங்களை நிகழ்த்துவார். ஒருத்தர் சென்னையில வேலை செஞ்சுன்னு இருக்கிறாருன்னா அவரை வேற இடத்துக்கு மாத்துவார், அவருக்கு திருமணத்தை பண்ணி வைப்பார். ஒரு தசாபுக்தி ரெண்டு மூணு வருஷம் இருக்குங்க. அதுக்குன்னு ஒரு தசாபுக்தி ஸ்டார்ட் ஆன உடனே அன்னைக்கு முத நாளே கல்யாணம் ஆகும்னு கிடையாது. இந்த குரு பகவானோடைய பெயர்ச்சி வரும்போது அது நடக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனா அந்த தசாபுக்தியில கல்யாணம்னு ஒண்ணு வந்தாதான் கல்யாணம் நடக்கும். அது இல்லாம குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு திருமணத்தையோ வேலை மாற்றத்தையோ இல்ல தொழில் மாற்றத்திலேயோ தொழில் முன்னேற்றத்தையோ கொடுக்காது. ஆனால் அந்த தசாபுக்தி உங்களுக்கு வரும்போது, சனியோடைய கோச்சாரமும் உங்களுக்கு இருக்கும் போது, இந்த குரு பகவானுடைய மாற்றம் அதை மாத்தி விடுவார். இருக்கிற இடத்தை விட்டு மாத்துவார், வேலையை மாத்துவார், வேலையை வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுப்பார், வேலை பண்ணின்னு இருக்கிறவங்களுக்கு வேற இடத்துல வேலையை கொடுப்பார், வேற ஆபீஸ்ல வேலையை கொடுப்பார்.
இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை செய்யக்கூடிய காலகட்டம். ரைட்டுங்களா? அதுலதான் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த அதிசார குரு பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்துல, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய மிதுன ராசியில இருந்து ஆறாம் இடத்துக்கு வரார். அஞ்சு ஆறு இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அதிசாரம் நடக்க போகுது, வக்ரமும் நடக்க போகுது. சோ ஆறாம் இடத்துல தொடர்பு கொள்ளும் போது வேலையில இருக்கிறவங்களுக்கு தான் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது. இப்போ நீங்க கும்பராசி அன்பர்கள் வேலையில இருக்கிறீங்கன்னு வைங்களேன், இந்த வேலையில இருந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கும், இல்ல இந்த ஆபீஸ்ல இருந்து வேற ஆபீஸ்க்கு போடுவாங்க, இல்ல இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வேற ப்ராஜெக்டுக்கு போ போடுவாங்க, ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, பதவி உயர்வு கொடுப்பாங்க. இது நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சில பேருக்கு உள்நாட்டுல இருப்பாங்க, அவங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். சில பேருக்கு சென்னையில இருப்பாங்க, மதுரையில இருப்பாங்க, திண்டுக்கல்ல இருப்பாங்க, அவங்களுக்கு வேற வெளியூர்ல வேலை கிடைக்கும். இப்படி நடக்கும். சில பேருக்கு வேலை போகும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குரு பகவான் அதிசாரம் ஆகும் போதும் வக்ரம் ஆகும் போதும் வேலை போகும். குரு பகவானோடைய அதிசாரம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் நாலாம் தேதி வரைக்கும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் குரு குரு பகவான் அதிசாரத்துல இருப்பார். அதை தொடர்ந்து குரு பகவான் வக்ரம் எப்போன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் பதினோராம் தேதியில இருந்து மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரமா இருப்பார். ரைட்டுங்களா? ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை போச்சுன்னா கவலைப்படாதீங்க. அந்த வேலையை போக வச்சு வேற அதை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்ன்றதுக்காக தான். அதுதான் நான் சொன்னேன், குரு பகவான் ஏகப்பட்ட மாற்றங்களை நடத்துவார். ஆனா அந்த பலனை கொடுக்கறது யாரு? சனி பகவான். சோ எல்லாம் கலந்துதான் வேலை செய்வாங்க. உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பது சனி பகவான், ஆனா அந்த மாற்றத்தை நிகழ்த்துவது குரு பகவான். புரியுதுங்களா? சோ எல்லாமே முக்கியம்தான். இதுல எது ரொம்ப முக்கியம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆவறாரு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன் இந்த வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னா, உங்களுக்கு ஏழரை சனி நடந்துன்னு இருக்கு. அந்த ஏழரை சனியில பாத சனி நடந்துன்னு இருக்கு. ஜென்ம சனியை தொடர்ந்து சனி பகவான் வக்ரமானதால சில பேருக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டு திருப்பி அது அப்படியே நெகட்டிவா போச்சு. திருப்பி உங்களுக்கு வந்து ஜென்ம சனியை விட்டு சனி பகவான் வெளியே வந்து திருப்பி அந்த வக்ரத்துல திருப்பி அந்த கும்பராசியை நோக்கி போறதால நிறைய பேருக்கு இன்னும் கும்பராசி அன்பர்கள் ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்கிறீங்க. ரைட்டுங்களா? சோ அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகும் போது இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்ரம் ஆகும் போது உங்களுக்கு வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல, வீடு மாறுறது, இடம் மாறுறது, இதுலெல்லாம் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும். சோ எது நடந்தாலும் உங்களுக்கு நன்மை தான். வேலை போனாலும் உங்களுக்கு நன்மை தான். உங்களுக்கு வெளிநாட்டுல எங்கன்னா வேலை போச்சுன்னு வைங்களேன், உடனே பயப்படாதீங்க, குரு வக்ரம் ஆயிட்டாரு அதனால வேலை போயிடுச்சுலாம் நினைக்காதீங்க. அதை விட நல்ல வேலை கிடைக்கும்.
அதை விட நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். முக்கியமா இடமாற்றங்கள் இருக்கு. சோ ஒரு மெயினா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பலன் சேர்ந்துதான் நடக்கும். முதன்மையான பலன் சனி பெயர்ச்சி தான். சோ இந்த சனி பகவான் பாத சனிக்கு வந்திருக்கிறதால பாத சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். பாத சனி நூறு நூறு கும்பராசியில இருபது சதவீதம் பேருக்கு தான் பாத சனி கெடுபலனை செய்யும். அந்த டைம்ல உங்களுக்கு இந்த டைம்ல உங்களுக்கு பாத சனி டைம்ல உங்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு தசாபுக்திகள் மோசமான தசாபுக்திகள் நடக்கும் போதுதான் அதுவும் நடக்கும். சோ எண்பது சதவீதம் கும்பராசி என்பவர்களுக்கு பாத சனி நன்மையை தான் செய்யும், வளர்ச்சியை கொடுக்கும், கடனை தீர்க்கும், பிரச்சனைகளை தீர்க்கும், வம்பு வழக்கை தீர்க்கும், குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை தீர்க்கும், அம்மா அப்பா கூட இருக்கிற பிரச்சனை, அண்ணன் தம்பி கூட இருக்கிற பிரச்சனை, இந்த பங்காளிங்களோட பிரச்சனை, கணவன் மனைவியோட பிரச்சனை, எல்லாம் பிரச்சனையை தீர்க்கும். ஏதாவது உங்களுக்கு குறை இருந்தால் அந்த குறை நிவர்த்தி ஆகப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும், படிப்படியா மாற்றம் கிடைக்கும். முக்கியமா ஒரு மனுஷனுக்கு பணம் தான் முக்கியம். பணம் இருந்தாதான் எது ஒண்ணும் பண்ண முடியும். அந்த பணம் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்ல நல்லா இருக்குங்க. குரு பகவான் நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வக்ரம் ஆகுறார். சனி பகவான் அதே நவம்பர் மாசம் வக்ர நிவர்த்தி ஆகுறார். சோ உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கு. வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி. உங்ககிட்ட காசு இருக்குது, இப்போ ஒரு வீடு வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க, கார் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஒரு பைக் வாங்குற பிளான் இருக்குன்னா அதெல்லாம் தாராளமா நடக்கும். ஒரு தொழில் பண்ண போறீங்க, தொழில இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, வேற ஒரு தொழில் பண்ண போறீங்க, வேற ஒரு பிரான்ச் போட போறீங்க, அதுவும் நல்லா இருக்கும். வரக்கூடிய காலகட்டம் மிகவும் நல்லா இருக்குங்க. ரைட்டுங்களா? பாதசனி கொஞ்சம் பேருக்கு தான் கெடுபலனை செய்யும். பாதசனி யாருக்கு கெடுபலனை செய்யும்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பெரிய கெட்டதும் நடக்கல, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு வேலை அழகா போயிட்டு இருக்கு, எனக்கு தொழில் அழகா போயிட்டு இருக்கு, எனக்கு பண பிரச்சனை இல்லை, எனக்கு இந்த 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 ஒரு ஆறு வருஷத்துல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான் பாத சனியில பிரச்சனை இருக்கும். புரியுதுங்களா? இந்த ஆறு வருஷம் எனக்கு கடுமையான பிரச்சனை, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து எனக்கு கடுமையான பிரச்சனை இல்ல, பிரச்சனையிலேயே இருக்கிறேன்னா பாத சனி கண்டிப்பாக உங்களுக்கு கெடுபலனை செய்யாது. ஏன்னா நான் வந்து அஸ்ட்ராலஜர் இருக்கிறதால ஏகப்பட்ட ஜாதகங்களை பார்த்துன்னு இருக்கேன். சில பேர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல கூட என்கிட்ட ஜாதகம் பார்த்து, சார் நீங்க கும்பராசிக்கு ஏழரை சனின்றீங்க, ஆனா எனக்கு அந்த மாதிரி எதுவும் பலன் இல்லை, எனக்கு எந்த ஒரு கெட்டதும் நடக்கல, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் கொஞ்சம் பாத சனியில கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழரை சனியில ஏழரை வருஷம் இருக்கு, ஏழரை வருஷமும் ஏழரை சனி தான். புரியுதுங்களா? மொதல் அஞ்சு வருஷம் மட்டும் ஏழரை சனி, அதுக்கப்புறம் கா கடைசி ரெண்டரை வருஷம் ஏழரை சனி இல்லைன்னு யாருமே சொல்லலை. ஏழரை வருஷமும் ஏழரை சனி தான். இந்த மொதல் ரெண்டு இதுல விரய சனியிலையும் ஜென்ம சனியிலையும் கெடுபலன் நடக்காதவங்க பாத சனியில கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடியது அவசியம். ரைட்டுங்களா? மற்றபடி ஆல்ரெடி நான் ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்கிறேன் சார்னா பாத சனி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். முக்கியமா பணம் விஷயத்துல, வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல உங்களுடைய இடமாற்றமும் ஏற்படும், வேலை மாற்றமும் ஏற்படும். ரைட்டுங்களா? ஒரு வேலையில இருந்து வேற இடத்துக்கு போய் இப்போ வந்து நீங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சுன்னு இருக்கிறீங்க. அது வெளிநாடா இருக்கலாம், சென்னையா இருக்கலாம், மதுரையா இருக்கலாம், திருச்சியா இருக்கலாம். இப்போ உங்களுக்கு வேற இடத்துல போய் வேலை செய்யறீங்களான்னு கால்ஸ் வரும், உங்ககிட்ட கேட்பாங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பேற்பட்ட மாற்றம் தான் உங்களுக்கு இருக்கு. இல்ல நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு சென்னை கம்ஃபர்டபுளா இருக்குது, எனக்கு குடும்பம் இங்க இருக்குது, திருச்சியில தான் குடும்பம் இருக்குது, நான் இங்கேயே இருப் இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையில வளர்ச்சி இருக்காது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட நீங்க வேற ஊருக்கு போறீங்களா, வேற இடத்துக்கு போறீங்களா, பெங்களூர் போறீங்களா, ஹைதராபாத் போறீங்களா, வெளிநாட்டுக்கு போறீங்களான்னு கேட்கும் போது அந்த இந்த கோச்சாரம் தான் அதை மாத்துது உங்களை அடுத்த லெவலுக்கு. அந்த இடத்துல அவ்வளவுதான் உனக்கு வளர்ச்சி, வேற இடத்துக்கு கூட்டின்னு போய் உனக்கு வளர்ச்சியை கொடுக்குறேன்னு தான் கூப்பிடுது. ஆனா எனக்கு வந்து குடும்பம் இங்க இருக்குது, வீடு இங்க இருக்குது, அப்பா அம்மா இங்க இருக்கிறாங்க, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள பாத்துக்கணும் அப்படி இப்படின்னு நீங்க அங்க ஸ்டே பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அந்த இடத்துல வளர்ச்சி இருக்காது. அப்புறம் வந்து கேட்பீங்க, சார் கும்பராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அதே மாதிரி சம்பளம் தான் வாங்கின்னு இருப்பேன்னு கே கேட்பீங்க. உடனே நான் ரிட்டர்ன் கேட்பேன், உங்களுக்கு ஏதாவது வெளி மாநிலம் வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதா, அதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டா ஆமான்னுவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இடத்துல ஒரு ஒரு ஜாதகத்துக்கு உள்ளூர்ல இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும்னு ஒரு அளவு இருக்கும். அவங்க வெளிநாட்டுக்கு போனாதான் சம்பாதிக்க முடியும். ஏன்னா அவங்க ஜாதகத்துல வெளிநாட்டு அமைப்பு இருக்கும், வெளியூர் அமைப்பு இருக்கும். இல்ல வீட்டை விட்டு தள்ளி போனாதான் நல்ல வளர்ச்சி, நல்ல சம்பளம்ன்ற மாதிரி இருக்கும். இப்படியும் ஜாதகத்துல இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க அந்த இடம் மாறினாதான் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. அப்படி இடம் மாறக்கூடிய காலகட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு, வேலை மாறக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த வக்ரசனி, இந்த வக்ர குருல வேலை போயிடுச்சேன்னு தான் நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. அந்த வேலை போறதே அதுவும் நன்மைக்கு தான். அந்த வேலை போய் இன்னொரு வேலை கிடைக்கும், இன்னொரு நல்ல வேலை கிடைக்கும், அதை விட ஒரு நல்ல சம்பளம் அதிகமா, உயர் பதவி அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ நீங்க கவலைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. அதிசார குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது, வக்ர குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அவர் நிவர்த்தி ஆன பிறகு, வக்ர நிவர்த்தி ஆன பிறகு இன்னும் சூப்பரா இருக்கு. சரிங்களா? கும்பராசி அன்பர்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது, ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்குது. கடன், வம்பு வழக்கு, அவமானம், நிறைய பிரச்சனையில இருக்கிறவங்க அழகா இதுக்கு மேல படிப்படியா வெளில வருவீங்க. கடன் அதிகமா இருந்தா அதை சூப்பரா கட்டிட்டு வெளியே வருவீங்க. பிரச்சனைகள் அதிகமா இருந்தா அதுல இருந்து படிப்படியா வெளில வருவீங்க. வம்பு வழக்குல இருந்தீங்கன்னா அதுல இருந்து படிப்படியா வெளில வருவீங்க.
ஏதாவது பெண்கள் விஷயத்துல மாட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு அவமானம் அந்த மாதிரி விஷயத்துல ஏதாவது மாட்டின்னு இருந்தீங்கன்னா அதுல இருந்தும் வெளில வருவீங்க. ரைட்டுங்களா? எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். கும்பராசி அன்பர்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் தயாரா இருக்கு. படிப்படியா அக்டோபர் மாசம் நவம்பர் மாசத்தை தொடர்ந்து படிப்படியா மாற்றங்கள் தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.